எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைஞ்ச சம்பவத்தில் எந்த கேள்வி கேட்டாலும் ஆளுங்கட்சி வந்து ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுறாங்க. எல்லாத்துக்கும் பதில் வச்சுருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் அவங்களால பதில் சொல்ல முடியல. பதில் சொல்கிறாங்க, ஆனால் அது நம்புகிற மாதிரி இல்லை. அதுதான் பிரச்சனை. அது என்ன சம்பவம்னா, அதுதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். எதிர்கட்சி என்ன கேட்குறாங்க, பன்னெண்டு மணி நேரத்தில் முப்பத்தி ஒம்பது பேருக்கு எப்படி உங்களால் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பதறி போய் நிற்கிறாங்க ஆளுங்கட்சிக்காரங்க. சட்டசபையில் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கேட்குறாங்க, எப்படி நீங்கள் வந்து பன்னெண்டு மணி நேரத்தில் முப்பத்தி ஒம்பது பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடிஞ்சதுன்னு கேட்குறாங்க. எத்தனை டேபிள் இருந்தது அந்த ஹாஸ்பிட்டலன்னு கேட்குறாங்க. ரெண்டு டேபிள்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொன்னாங்க, அந்த சட்டசபையில் என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு டேபிள் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சட்டசபையிலேருந்து வெளியில் வந்தோடனே சொல்கிற கேட்குறாரு, செய்தியாளர்கிட்ட பேசுகிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, மூணு டேபிள் இருந்தால் கூட குறைஞ்சது ஒவ்வொருத்தருக்கு பண்ணுறதுக்கு நாலு மணி நேரமாவது ஆகும். அப்படி இருந்தால் கூட எப்படி இவங்களால் பன்னெண்டு மணி நேரத்தில் முப்பத்தி ஒம்பது பேருக்கு பண்ண முடிஞ்சுதுன்னு இவர் கேள்வி கேட்குறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மாசு என்ன சொல்கிறாரு, அஞ்சு டேபிள் இருந்துச்சு சொல்கிறாரு. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்கிறாரு, எட்டு டேபிள் இருந்துச்சுன்னு சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லும்போதே அங்கே ஏதோ தவறு நடந்திருக்குன்னு தெரியுது. ஏன்னா உண்மையாக இருந்தாக்கா எல்லோரும் ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் மூணு டேபிள் சொல்கிறாரு, ஒருத்தர் அஞ்சு சொல்கிறாரு, இப்போ எட்டுன்னு சொல்கிறாங்க. இப்படி மாறி மாறி சொல்லும்போது எதிர்கட்சிக்காரங்க கேள்வி கேட்குறாங்க. அதை சொல்ல முடியாமல் திணறாங்க ஆளுங்கட்சிக்காரங்க. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அவங்களால பதில் சொல்லவே முடியல. மற்ற விஷயத்தில் ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் விஷயத்தில் அவங்களால பதில் சொல்ல முடியல. சாதாரணமாக போஸ்ட்மார்ட்டங்கிறதே சந்தேகத்துக்குரியது தான். ஏன்னா நேர்மையாக நடக்குதான்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. நிறைய வழக்கில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டியெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு வாட்டி போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போதும் வேறு வேறு பதில் வரும். அதனால் இதுலேயே நியாயம் இருக்கா இல்லைன்னு தெரியல. இதில் வேறு பாவம் செத்து போனவங்களெல்லாம் அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. இவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களா இல்லையானே இப்போ இவங்க பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சந்தேகமாக தான் இருக்குது. கள்ளக்குறிச்சி பள்ளி மாணவி ஸ்ரீமதி வழக்குலேயும் இதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து திருப்தியாக இல்லை. அவங்களுக்கு வந்து இது வந்து எங்களுக்கு திருப்தி இல்லை, நீங்கள் வந்து எங்களை வச்சுக்கிட்டு பண்ணணும், நாங்கள் சொல்கிற டாக்டரை வச்சு பண்ணிக்கணும்னு அவங்க வழக்கு போட்டு திருப்பியும் ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் பிரேத பரிசோதனை பண்ணாங்க. அந்த பிரேத பரிசோதனைக்கும் இந்த நிறைய முரண்பாடு இருந்துச்சு. அந்த அளவுக்கு தான் இருக்குது இப்போத்தி இப்போ இருக்கிற போஸ்ட்மார்ட்டம் எல்லாம். யாருக்கு சாதகமாக வேணுமோ அந்த மாதிரி மாறிடுது போஸ்ட்மார்ட்டம். அந்த நிலைமையில இருக்குது. ஆனால் இங்கே முப்பத்தி ஒம்பது பேரை பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே பண்ணிட்டாங்கங்கிறது எல்லோருக்குமே சந்தேகத்தை தான் வர வைக்கிறது. சிபிஐ வந்திருக்காங்க, அவங்க விசாரித்து உண்மையை வர வச்சுருவாங்க.
எதிர்கட்சிக்காரர்கள் போஸ்ட்மார்ட்டத்தை பற்றி கேட்கும்போதே இவங்களால பதில் சொல்ல முடியல. ஒருத்தர் மூணுங்கிறாரு, ஒருத்தர் அஞ்சு டேபிளுங்கிறாரு, ஒருத்தர் எட்டுங்கிறாரு. இதே மாதிரி சிபிஐ வந்து விசாரிப்பாங்க இல்லையா? விசாரிக்கும் போது இதே மாதிரி பதில் சொன்னால் அவங்க பதிலுக்கு கேள்வி கேட்பாங்க இல்லையா? அப்போ கேட்கும்போது உண்மை கண்டிப்பாக வெளியே வரும். இந்த உண்மை வெளியே வர்றது மட்டும் இல்லாமல் அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதை அப்படி அப்படியே வச்சுக்காம மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இது இது நடந்திருக்குன்ட்டு சிபிஐ வந்து தெரியப்படுத்தணும். அப்போ தான் மக்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுங்கிறது. இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அவங்க எவ்வளோ வேகம் வேகமாக செயல்படுறாங்க. ஆம்புலன்ஸ் எல்லாம் வர வைக்கிறாங்க. உடனே அங்கேருந்து எல்லோரையும் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அடிப்பட்டவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் செத்து போனவங்களெல்லாம் பன்னெண்டு மணி நேரத்துலேயே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்து அனுப்பிடுறாங்க. அவங்களுக்கு நிவாரணத்தொகை அறிவிக்கிறாங்க. நைட்டே வராரு யார்? நம்முடைய முதல்வர் நைட்டே வந்துடுறாரு. துணை முதல்வர் துபாயிலேருந்து வராரு. இவ்வளவும் பரபரப்பாக செய்கிறாங்க, வேகமாக செயல்படுறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பழி வந்து விஜய் மேலே தான் போகணுங்கிறதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. உடனே ஒரு விசாரணை குழு அமைக்கிறாங்க. இவ்வளோ வேகமாக செய்கிறாங்களே, சம்பவத்துக்கு அப்புறம் இவ்வளோ வேகமாக செயல்படுறவங்க சம்பவத்துக்கு முன்னாடியே இவங்க ஏன் மக்களை வந்து நினச்சி பார்க்கல? மக்கள் மேலே அக்கறை இருந்திருந்தால் இவங்க ரெண்டே ரெண்டு விஷயம் செஞ்சுருந்தா போதும், இன்றைக்கி இத்தனை உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. ஒன்று, பெரிய இடமா பார்த்து கொடுத்துருக்கணும். இன்னொன்று, பாதுகாப்புக்கு போலீஸை வந்து அதிகமாக கொடுத்துருக்கணும். இந்த ரெண்டும் செஞ்சுருந்தாக்கா அவங்களால செய்ய முடியாதா? கண்டிப்பாக செய்ய முடியும். அதை செஞ்சுருந்தா இன்றைக்கி இந்த நிலமை வந்தே இருக்காது. போலீஸில் எப்போவுமே சொல்லுவாங்க, குற்றவாளிங்க குற்றம் செய்யும்போது அவங்களுக்கே தெரியாமல் ஏதாவது தடயத்தை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தடயத்தை வச்சு தான் நாங்கள் குற்றவாளியை கண்டுபிடிப்போம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த கரூர் சம்பவத்துலேயும். இப்போது போஸ்ட்மார்ட்டத்தில் தான் இவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு கூடிய சீக்கிரத்தில் தெரிஞ்சிடும். நம்முடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுக்கப்புறம் தான் ஓ தேர்தல் வருதுல்ல அப்படின்னு ஒரு ஞாபகம் வருது நம்மளுக்கெல்லாம். கடந்த நாலரை வருஷமாக வாழ்த்துக்கள் சொல்லாதவர், இந்துக்கள் பண்டிகைக்கு வாழ்த்துக்கள் சொல்லாதவர் இப்போ வந்து சொல்கிறாரு. துணை முதல்வருக்கு பதிலுக்கு நாம் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அவரே சொல்லிட்டாரு அவர் வந்து கிறிஸ்துவர்னு. அதனால் அவருக்கு வந்து கிறிஸ்மஸ்க்கு தான் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லணும். கடந்த நாலரை வருஷமாக தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லாதவங்க இப்போ ஏன் வந்து தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க? சிறுபான்மையினர் ஓட்டுக்காக இவங்க பண்ணுறாங்க, நல்லாவே தெரியுது. அவங்கள நம்ப வைக்கிறதுக்காக நாலரை வருஷமாக நாங்கள் இந்துக்களுக்கு எதிரின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாலரை வருஷம் தேர்தல் கிட்ட வரும்போது எங்களுக்கு இந்துக்களும் வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவங்களுடைய ரெட்டை வேஷம் மக்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் இவங்க செய்கிறத தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இவங்க தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லாததுனால யாரும் தீபாவளி கொண்டாடவுமே இல்லை. இவங்க சொன்னதால் இன்னும் நல்லா கிராண்டாக கொண்டாட போகிறாங்களோன்னு கிடையாது. ஒரு முதல்வரோ துணை முதல்வரோ எல்லாருக்கும் சமமானவங்களாக இருக்கணும். எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லணும். எப்படி மற்ற பண்டிகைக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிறாரோ அதே மாதிரி இந்துக்கள் பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லணும்னு தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்களே தவிர, இவங்க வாழ்த்துக்கள் சொல்கிறதுனால யாருக்கும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. இந்துக்களுக்கு எதிரானவங்களாக இருந்தால் தான் மற்ற மதத்தினரெல்லாம் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இவங்க இந்துக்களுக்கு எதிரானவங்க மாதிரி காட்டிக்கிறாங்க. அது தப்பு. அது மற்ற மதத்தினருக்கு கூட நல்லது செஞ்சால், நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தால் அவங்களுக்கு பிடிக்கும். யார் அதை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. இந்துக்களுக்கு எதிரானவங்களுக்கு மட்டும் அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. இதுக்கு உதாரணம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான். செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவங்க முதலமைச்சராக இருக்கும்போது டைரெக்டாக காட்டிக்குவாங்க, கோயிலுக்கு போவாங்க, நான் ஒரு இந்துன்னு பெருமையாக சொல்லிக்குவாங்க. அவங்களுக்கும் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் இதே மற்ற மதத்தினர் ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வச்சுருக்காங்க. அதனால் இதில் மதம்லாம் எங்கேயுமே வராது. இவங்களாம் நினச்சிக்கிறது தான் அந்த மாதிரி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.